வடசென்னை அனல் மின் நிலையத்தின் இரண்டாவது அலகில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்டுள்ள பழுது காரணமாக 600 மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. கொதிகலன் குழாயை சீரமைக்கும் பணியில் மின்வாரிய பொறியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரத்தில் இந்திய வானூர்தி படையின் 92வது ஆண்டு நிறைவையொட்டி வரும் 6 மற்றும் 8ஆம் தேதிகளில் சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று முதல் 6ஆம் தேதி வரை ஒத்திகை நடைபெறுகிறது. சாகச நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்று முதல் 8ஆம் தேதி வரை சென்னையில் வானூர்திகள் இயக்கப்படும் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூய்மை சேவை விழிப்புணர்வு பரப்புரையின் ஒரு பகுதியாக கடலூர் வெள்ளி கடற்கரையில் 5000 நெகிழி புட்டிகளை கொண்டு 10 அடி உயரத்தில் சிற்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர் MRK Panneerselvam திறந்து வைத்து பார்வையிட்டார். கடலூரில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக அப்போது அவர் கூறினார்.
நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு கடலூர் மாநகரமாக மாற்றியமைக்கும் ஒரு நகராட்சியாக இருந்து இப்போ மாநகரமாக விரிவடைந்து கொண்டிருக்கிறது.
பேருந்து நிலையம் ரொம்ப நாளமாக அப்படியே இருக்குது. எந்த பகுதியில்
பேருந்து நிலையம் வரும், வெகு விரைவில் வரும்.
ஆசைப்படுறாங்க பொதுமக்கள்.
அது பணி நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு நடைபெறும்.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே உள்ள வேலகாபுரம் பகுதியில் பொது சுடுகாடு இல்லாததால் குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் உயிரிழந்தால் அவரவர் நிலங்களிலேயே அடக்கம் செய்ய வேண்டிய அவலம் நீடிக்கிறது. இப்பிரச்சினையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை அவர்கள் தூக்கி எறிந்தனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே பெண்ணை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய சத்யராஜ் என்ற நபருக்கு 17 ஆண்டுகள் வாழ்நாள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் தண்டமும் விதித்து நீதிபதி கிறிஸ்டோபர் தீர்ப்பளித்தார். மயிலாடுதுறை நகராட்சியுடன் ரூரல் ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆட்சியரிடம் ஏராளமானோர் மனு அளித்தனர். ரூரல் ஊராட்சியில் வசிப்பவர்களின் 85 விழுக்காட்டினர் விவசாய கூலி வேலை செய்து வருவதை கருத்தில் கொண்டு நகராட்சியுடன் இணைக்கும் முடிவை கைவிட வேண்டுமென மனுவில் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் மேல் செங்கம் புதுக்கோட்டை பகுதியில் வெறிநாய்கள் கடித்து ஒரே நாளில் 6 பேர் காயமடைந்தனர். இந்த நிலை தொடராத வகையில் செங்கம் பேரூராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்தில் ஓய்வு பெற்ற காவலர்கள் மற்றும் தனியார் அமைப்பினர் இணைந்து மதுவுக்கு எதிராக விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொண்டனர். மகாத்மா காந்தி, அண்ணல் அம்பேத்கர் போன்று வேடமணிந்து அவர்கள் பரப்புரை செய்தனர். மதுவினால் ஏற்படும் தீமைகளை விளக்கும் துண்டறிக்கைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன.